ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், அக்கம் பக்கம் என்ன சொல்லும், சொந்தங்கள் என்ன சொல்லும் என்று நீ வாழ்ந்ததெல்லாம் போதும். அதையெல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு உனக்காக இனிமேல் வாழ கற்றுக்கொள். பேசும் வாய் பேசிக்கொண்டே இருக்கும். உனக்கு அது தெரியாதா? எந்த ஒரு செயலையும் நல்லதாக இருந்தாலும் பேசதான் செய்யும், தீமையாக இருந்தாலும் பேசதான் செய்யும். ஒருவன் வாழ்கிறான் என்றாலும் பேசதான் செய்கிறது, வீழ்கிறான் என்றாலும் பேசதான் செய்யும். அதனால் மற்றவர்கள் என்ன பேசுவார்கள் என்று நீ சிந்தித்து கொண்டே இருந்தால் உனது வாழ்க்கையை எப்பொழுது சிந்தித்து நல்ல முறையில் செயல்பட முடியும்? அவர்கள் என்ன சொல்லுவார்கள், இவர்கள் என்ன சொல்லுவார்கள், இந்த ஒரு எண்ணத்திற்குள் என்றுமே போகாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை வழிவகுத்து கொள்ளப்போவது நீதான். நாளைக்கு என்னதான் நேர்ந்தாலும், தனிமையில் சிரித்தாலும் தனிமையில் அழுதாலும் அது அனைத்துமே உன்னைதான் சேருகிறது. அதனால் மற்றவர்களுக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. இருந்தும் அவர்கள் என்ன வார்த்தைகள் பேச முடியுமோ அத்தனை வார்த்தைகளையும் கொட்டி தீர்த்து விடுகிறார்கள். ஒரு வீட்டுக்குள் என்ன நடக்கிறது என்று வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு செயலை எடுத்துக்கொண்டு அதை பெரிதாக பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். அது மற்றவர்களையோ அந்த வீட்டில் உள்ள நபர்களையோ காயப்படுத்தும் என்று யாருமே நினைப்பது கிடையாது. தன்னுடைய கருத்தை சொல்கிறோம் என்ற பெயரில் அனைவருக்கும் ஏதோ ஒன்றை சொல்லி வைத்து விடுகிறார்கள். மற்றவர்கள் அழும் அழுகையும் மற்றவர்கள் படும் வருத்தமும் அது அவர்களை போய் சேரும் என்பதை கூட மறந்து விடுகிறார்கள். என்றுமே நினைத்து கொள்ள வேண்டும், ஒரு வீட்டுக்குள் நடப்பது மற்றவர்களுக்கு முழுமையாக தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் வீட்டில் உள்ளவர்கள் வந்து சொன்னால்தான் இவர்களுக்கு தெரியும். அப்படியே இருந்தாலும் ஒருவர் ஒருவருக்கு மாறுபடும் கருத்துக்கள். இவர்கள் ஒன்றை நினைத்து செய்திருப்பார்கள், அது உனக்கு மாறுபடும். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். யாவர் அடுத்தவர் குடும்பத்திற்குள் எந்த சூழ்நிலையிலும் போய் அடுத்தவர்களுக்கான கருத்துக்களை சொல்வதற்கு எந்த முறையிலும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்துவிட்டு வாழ்வது மிகவும் உத்தமமானதாக அமையும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத செயல்களுக்குள் போய் மாட்டிக்கொண்டால் தேவையில்லாத வம்புகளையும் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் ஏற்க நேரிடும். அதனால் தேவையில்லாதவற்றை பேச வேண்டாம். தேவை உள்ள அனைத்தை பேசிவிட்டு வாழ்க்கையில் நிம்மதியாக வாழும் வழியை பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் இனியாவது புரிந்து கொள். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்காதே.
உனக்கு சரியென்று படுகிறதா? உனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று தெரிகிறதா? அதை முதலில் முடிவெடுத்துக்கொள். உனக்கு எதெல்லாம் நிம்மதியாகவும் வாழ்க்கையை வழிவகுத்து கொடுக்கக்கூடிய செயலாகவும் இருக்குமோ அதை எடுத்துக்கொள். ஒருவருக்காக மற்றவர்கள் வாழ முடியாது. அவரவர் வாழும் வாழ்க்கையை அவரவர் நிர்ணயித்து கொண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் எந்த வாழ்க்கையையும் மனிதன் நிர்ணயித்து கொள்ள முடியாது. இறைவன் முன்பே வழிவகுத்து தான் அனுப்புகிறான். அதனால் அவர்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வாராகியின் கருத்து உனக்கு ஈஸியாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீ எடுத்துக்கொள். உனது வாழ்க்கை மிகவும் அழகானதாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். தேவையில்லாத கவலைகளுக்குள் சென்று உன்னை நீயே வாட்டி வதைத்து கொண்டதெல்லாம் போதும். இனியாவது உனக்கு எது தேவையோ அதை நினைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். யாரிடமும் போய் உன்னுடைய தேவையில்லாத அபிப்பிராயங்களை எல்லாம் கேட்காதே. உன்னுடைய மன வலியானது அவர்களுக்கு புரியாமல் எதையாவது பதில் சொல்லும் பொழுது உன்னுடைய குற்ற உணர்வே ஏதோ தவறு செய்துவிட்டால் கூட உன்னுடைய குற்ற உணர்வே உன்னை வாட்டி வதைத்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் உனக்கு கருத்து சொல்லும் பொழுது இன்னும் வேதனைகள் அதிகமாகிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய தவறை நீ உணர்ந்து விட்டால் உன்னுடைய வலி வேதனைகளை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். அதனால் மற்றவர்கள் சொல்லிதான் உனக்கு அது தெரிய வேண்டும் என்று இல்லை. தவறை உணர்ந்தவன் மனிதனாகி விடுவான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் தவறு செய்துவிட்டு எந்த சூழ்நிலையிலும் தான் செய்யவே இல்லை என்று கடைசி வரை நிரூபித்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திருந்த மாட்டார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அவன் தவறு செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் தவறை செய்துவிட்டு மறைப்பதுதான் தவறாகும். அந்த தவறை ஒப்பித்து கொண்டு நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று அவன் நினைத்தால் நிச்சயமாக தப்பை ஒத்துக்கொள்வான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவன் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையை மிக அழகாக நிம்மதியாக மாற்றி அமைத்து கொள்வான். அதுதான் அவனுடைய மனிதத்தன்மையை குறிக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நீ அப்படியாக வாழ வேண்டும். நிச்சயமாக உன் கருத்துக்களை நீயே உனக்குள்ளே கேட்டுக்கொள். 1000 கேள்விகளை கேட்டு ஒரு பதிலை நீ எடுக்கும் பொழுது அதில் கிடைக்கும் நிம்மதி அலாதியானதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒருவரிடம் நீ சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கு அந்த செய்தி போய் அது வேறு விதமாக மாறிவிடுகிறது. அவர்களுக்கு உன்னை பிடித்தால் ஒரு மாதிரி பேசுவார்கள், பிடிக்கவில்லை என்றால் வேறு மாதிரி பதில் சொல்வார்கள்.
அது கேட்பவர் மனதை பொறுத்து அந்த வார்த்தைகள் வேறு விதமாக வெளியில் வரும். இதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் என்ன வழியோ அதை நீ செய்து கொள். இந்த கவலைகள் எல்லாம் பட்டது போதும், தூக்கி எறிந்து உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கையை தேடி அனுபவிக்க ஆரம்பி. உனது வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். எந்த நிலையிலும் உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் செயல்படு. உன்னை அரவணைத்து காப்பாற்றுவேன். உனக்கு அழகான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கு துணையிருந்து நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்று போல் என்றுமே உன்னை காப்பாற்றுவேன். எந்த தயக்கமும் வேண்டாம். தயக்கங்களை விட்டுவிடு. உனக்கு தைரியத்தை வரவழைத்து கொண்டு நீ சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்பு. உனது நம்பிக்கையானது மிகவும் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை அமைதியாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் தேவையில்லை. நீ அழகான வாழ்க்கை வாழப்போகிறாய், அருமையாக வாழப்போகிறாய். இனி வரும் காலங்கள் சிறப்பானதாக இருக்கும். முன்பு ஏதோ ஒரு நேரம் அப்படி நடந்தது என்றால் அனைத்து நேரங்களும் அப்படி நடந்துவிடாது. அதை புரிந்து கொள். உனக்கான காலத்தை நீ அடைவாய். நிச்சயமாக அது உனக்கு பொற்காலமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உனக்கு அது செல்வ செழிப்பை தந்து நிம்மதியையும் தரும். கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைக்க இந்த வாராகி ஆசீர்வாதம் என்றுமே உண்டு. ஜெய் வாராகி.